நாங்கள் தற்போது வெளியிடும் இந்த காணொலிக்கான காரணம், நாடளாவிய ரீதியில் மின் விநியோக தடை ஏற்பட்டிருக்கின்றது. நாடளாவிய ரீதியில் உள்ள வைத்தியசாலைகள், ரயில் சேவைகள் என பல்வேறுபட்ட மின் விநியோக சேவைகளும் தடைப்பட்டு காணப்படுகின்றது. தற்போது மின்சக்தி அமைச்சு அறிவித்திருக்கின்றது, சில மணி நேரங்களில் மின் விநியோகம் வழமைக்கு திரும்பும் என்றும் அறிவித்திருக்கின்றது. நாடளாவிய ரீதியில் முன் அறிவித்தலின்றி இந்த மின் விநியோக தடை ஏற்பட்டிருக்கின்றது. இதற்கான காரணம் என்னவென்றால், பாணந்துறை உபமின் கட்டமைப்பில் ஏற்பட்டிருக்கின்ற மின் தடையே காரணம் என மின்சக்தி அமைச்சு அறிவித்திருக்கின்றது. இதனால் பல்வேறு தரப்பினரும் மக்களும் அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்து வருகின்றனர். இதனால் மின் விநியோகம் தடை ஏற்பட்டிருக்கும் நிலையில் நீர் விநியோக தடையும் ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. மின் விநியோகத்தை வழமைக்கு கொண்டு வரும் நடவடிக்கையில் ஊழியர்கள் ஈடுபட்டுள்ளதாகவும் மின்சக்தி அமைச்சு தெரிவித்திருக்கின்றது. பாணந்துறை உப மின் கட்டமைப்பில் ஏற்பட்டிருக்கிற இந்த பிரச்சனையால தேசிய மின்சார விநியோக அமைப்பில் ஏற்பட்ட ஏற்ற தாழ்வுடன் இணைக்கப்பட்டிருக்கும் மின்சார தடையே இதற்கு காரணம் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மின்சார விநியோகத்தை மீட்டெடுக்கும் பணியில் சகல ஊழியர்களும் ஈடுபட்டிருப்பதாக மின்சக்தி அமைச்சு அறிவித்திருக்கின்றது. அதன் அடிப்படையில் திடீரென ஏற்பட்ட இந்த மின் தடைக்கு வருத்தம் தெரிவிப்பதாகவும் மின்சக்தி அமைச்சு தெரிவித்திருக்கின்றது. எனினும் ஒரு சில மணி நேரங்களில் மின்சாரம் வழமைக்கு திரும்பும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது.